கலை உலகிலே மின்னும் நட்சத்திரங்களில் ஒருவரான சகோதரர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி அதற்கு பிறகு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார். கரூரிலே அவர் ஒரு ஏழு மணி நேரம் மக்கள் காத்திருப்பதை அதை உணர்ந்து பெருங்கூட்டம் வெள்ளமாக கூடியிருக்கிறது என்ற செய்தி அவர்களுக்கு தகவல் சொல்லியிருப்பார்கள், சொல்லியிருக்க வேண்டும். அவருடைய வாகனம் ஒரு தெருவுக்கு போய் அடுத்த தெருவுக்கு திரும்ப முடியாது. அப்படியானால் அந்த கூட்ட நெரிசலில் ஏதாவது விபரீதம் நடந்துவிடக்கூடும் என்று அவர் யோகி யூகித்து ஒன்றை செய்திருக்கலாம். நான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சார பயணத்துக்கு போகும்போது காளிமுத்துவுக்கு சிவகாசியிலே பிரச்சாரம் செய்துவிட்டு பிறகு சங்கரன் கோயிலுக்கு வந்தார். வழி நெடுகிலும் மக்கள் ஏராளமாக வெள்ளமாக, எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாக இருக்கிற போது அவர் வேன் மேலே ஏறி நின்று இருபக்கமும் கரங்களை அசைத்து கொண்டு கும்பிட்டு கொண்டே வந்தார். ஆகையினால அந்த நெரிசலில் மிதிபட்டு உயிர் பலி என்கின்ற நிலைமையே ஏற்படவில்லை. அப்படி ஒரு முறையையும் கையாண்டிருக்கலாம். அவருக்கு அதில் அனுபவம் இல்லாத காரணத்தினால் இதையெல்லாம் யூகிக்க தவறிவிட்டாரா? அவருக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய அவருடைய முன்னணியிலே இருக்கக்கூடிய அவருடைய இயக்கத்தினர்கள் அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆக ஒரு நடக்கக்கூடாத ஒன்று, நாற்பத்தோரு உயிர்கள் பலியான அந்த துயரமான நிகழ்ச்சி, சோக நிகழ்ச்சி நடைபெற்று விட்டது. அவர் பதட்டத்திலே அப்படியே அவர் சென்னைக்கு போய்விட்டார். அவர் அங்கேயே திருச்சியிலே ஒரு விடுதியிலே தங்கியிருந்து விட்டு ஒரு நாள் கழித்து கூட திரும்ப உயிர் பலியான குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று அவர் தன்னுடைய இரங்கலையும் எல்லா குடும்பங்களுக்கும் நிதி தந்திருக்கிறார். அதை செய்திருக்கலாம்.